காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி ஜோதிமணி அவர்கள் அழிவின் பாதையில் காங்கிரஸ் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உட்கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் ஏற்படுத்தி இருக்கு. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது சார்?
அதாவது சர்ச்சை இருக்கிறது உண்மை, சர்ச்சையை நாளுக்கு நாள் பெருசாக்குறதும் உண்மை.
யார் சார்?
சொந்த காங்கிரஸ்காரர்கள். காங்கிரஸ் கட்சியில் பார்த்தீங்கன்னா தலைவர்களை விட தொண்டர்கள் இன்னும் குறைவாக இருப்பாங்க. அந்த கட்சியினுடைய சிறப்பே அதான். எல்லா கட்சியிலும் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து அதிகமாகவும் தலைவர்கள் குறைவாக இருப்பாங்க. காங்கிரஸ் பேரியக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் அதிகமாகவும் தொண்டர்கள் குறைவாக இருப்பாங்க. அது ஒரு ஒரு நல்ல ஒரு அந்த பண்ணையார் சிந்தனையான ஒரு கட்சி. நிறைய நேரத்தில் வந்து நான் காங்கிரஸ் கட்சியை விட்டு கொடுத்து பேசுவது அப்படின்றது கிடையாது. காரணம் என்னென்னா, ஒரு பத்திரிகையாளராக ஜனநாயகத்தில் எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு கூட துணை நிற்கணும் அப்படின்றது எனக்கு சொல்லி கொடுத்தவர்கள் சொல்லி கொடுத்த தொழில் தர்மம். அதன் அடிப்படையில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வலுப்பெற்று இந்த ஒரு 15 வருஷமாக வந்து வலுவாக இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது நான் கூட வந்து நிறைய நேரத்தில் வந்து என்ன இது காங்கிரஸ் கட்சி இப்படி அமுக்குறாங்களே, இப்படி கட்சியை இதாக பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி பாரதிய ஜனதா கட்சியை அதிக நேரத்தில் சந்தேகப்பட்டது உண்டு. ஆனால் அப்புறமா பார்த்தா தான் தெரியுது, காங்கிரஸ் பேரியக்கம் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் முழு பி டீமாக மாறிக்கிட்டு இருக்கு. பிஜேபி ஒவ்வொரு மாநிலமாக வலுப்பெறறதுக்கும் பிஜேபி தொடர்ந்து ஜெயிப்பதற்கும் காங்கிரஸ் கட்சி முழு மனதாக உழைக்கிறது. ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்கணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கோ இல்லையோ, பட் பிஜேபியோட ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாடியே இருக்குது. இப்போ ஆட்ட கட்சி மாட்ட கட்சி கட்சியில் இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க.